அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறுகதை கதையின் தலைப்பு கோகிலா நைட்டிங்கேல். கதை ஆசிரியர் ருக்மிணி பார்த்தசாரதி. கதை பதிவு ஜனவரி இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபது. இன்றைய காலகட்டத்தில் பெண்கள் நிலைமை இப்படித்தான் இருக்கின்றது. பெண்களின் பள்ளி படிப்பை முடிந்ததும் பெற்றோர்கள் அவர்களை திருமண வாழ்க்கை பந்தத்தில் ஈடுபடுத்த முயல்கின்றனர். ஆனால் அதையும் தாண்டி அவர்கள் கல்வி என்று ஒன்று இருக்கின்றது. கல்வி அவர்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்தும். அதை பெற்றோர்கள் அறியவில்லை. இந்த சிறுகதையில் வரும் கோகிலாவும் அவள் தன் கனவான நர்சிங் படிப்பை ஏற்றுக்கொண்டாளா, இல்லை திருமண பந்தத்தில் ஈடுபட்டாளா? கதைக்குள் சென்று நாம் பார்க்கலாம். நாம் சிறுகதைக்குள் செல்வோம். சமையலறையிலிருந்து பார்த்தபோதும் பக்கத்து வீட்டு பம்பில் கோகிலா தண்ணீர் அடித்துக் கொண்டிருந்தது தெரிந்தது. சற்றென்று கமலத்துக்கு ஞாபகம் வந்தது. நேற்று மாலை கோகிலாவை யாரோ பெண் பார்க்க வந்திருந்தார்களே, ஏதாவது நற்செய்தி இருக்குமோ, விசாரித்து பார்க்கலாமே. இரண்டு வீடுகளுக்கும் இடையே ஒரு தாழ்வான சுவர். இந்த பக்கமும் அந்த பக்கமுமாக நின்று கொண்டாள் ஒருவர் ஒருவர் நன்றாக பார்த்து கொள்ளலாம். கமலா சுவர் அருகே வந்து நின்று கொண்டாள். அவளை கண்டதும் கோகிலா தண்ணீர் அடிப்பதை நிறுத்திவிட்டு தானும் சுவர் அருகே வந்தாள். ஒரு கண மௌனத்திற்கு பிறகு, எனக்கு கோபம் கோபமாக வருது. ஏன் என்றாள் கமலா மிருதுவாக. பின்ன என்ன மாமி, நேற்று மறுபடியும் பெண் பார்க்கும் கேலி கூத்து நடந்தது. இந்த தடவை வந்தவர்கள் மூன்று பேர்தான். அப்பா, அம்மா, மகன். நான் பட்டுப்புடவையும் நகைகளும் பின்னலும் பூவும் மையும் பொட்டுமாக அலங்காரம் பண்ணிட்டு வந்தேன். எல்லாருக்கும் நமஸ்காரம் பண்ணினேன். அந்த காலத்துல அடிமைகளை வாங்குறத போல ஏற இறங்க பார்த்தார்கள். வாயை திறக்க சொல்லி பல்லை பார்ப்பதற்கு பதில் பாட சொன்னார்கள். நானும் பாடினேன். ரவா கேசரி, பஜ்ஜி இரண்டும் வழக்கம் போல் சுவாக. மாமி, பெண் பார்க்கும் படலம் நடக்கும் ஒவ்வொரு தடவையும் இந்த இரண்டு ஜடமும் காணாமல் போகும் வேகத்தை பார்த்தால் இவர்கள் பாகாசுரன் பரம்பரையொன்னு தோணும். அத்தனை ஸ்வீட்டு. பின் காப்பி குடிக்கும் கட்டம். வழக்கம் போல் டிபன் காப்பி ஏ ஒன் என்கிற சர்டிபிகேட்டு அதற்கு அப்பா எல்லாம் எங்க கோகிலா பண்ணதாகும் என்று வாய்க்கூசாமல் போய் பின் போய் டிஸ்கஸ் பண்ணி கடிதம் எழுதுகிறோம் என்று ரொட்டீன் வார்த்தைகள். கோபம் எப்படி வராமல் இருக்கும் சொல்லுங்கள். பையனுக்கு உன்னை பிடிச்சிருக்கிறதா? தெரியாது. உனக்கு பையனை பிடிக்கல, எனக்கு யாரையும் பிடிக்கல. இந்த மாதிரி ஒவ்வொரு தடவையும் அவமானப்படுத்துறது கட்டோடு பிடிக்கல. உங்களுக்கு தெரியுமா மாமி, நேற்று நான் பத்தாவது தடவையாக அதே பாட்டை பாடினேன். பத்தாவது தடவையாக அம்மா பஜ்ஜி கேசரி பண்ணி அதை நான் பண்ணதாக அப்பா போய் சொன்னார். எனக்கு கோபம் கோபமா வருது மாமி, கூடவே துக்கம் துக்கமாக வருது. உறவு எதுவும் இல்லை, வெறும் பக்கத்து வீட்டுக்காரிதான் என்றாலும் கமலத்துக்கு கோகிலாவிடம் அன்பும் பரிவும் பெருமளவு இருந்தன. கமலத்துக்கு ஐம்பத்தைந்து வயது. ஒரே மகனும் அவன் மனைவியும் வேலைக்கு போகிறவர்கள். அவர்கள் வீட்டு சமையலறையிலிருந்து பார்த்தால் பக்கத்து வீட்டு சமையலறை தெரியும். கோகிலாவும் தன் பெற்றோருக்கு ஒரு குழந்தைதான். வயது இப்போது பத்தொன்பது தான் என்றாலும் நம்பத்தான் முடியவில்லை. அதற்கு எவ்வளவு கோபம், அலுப்பு. அவள் இடத்தில் யார் இருந்தாலும் அவ்வளவு தானே, இல்லாவிட்டால் அவளுக்கு மேலே அழுத்துக் கொள்வார்கள் என்று நினைத்துக் கொள்வாள் கமலம். கோகிலா பள்ளியில் படித்துக் கொண்டிருக்கும் போது அவள் ஜாதகத்தை பார்த்த ஒரு ஜோசியர் அவள் தந்தையிடம் கூறினாராம், உன் பெண்ணுக்கு பதினெட்டு வயதுக்குள் கல்யாணம் ஆகிவிடும் என்று. பதினெட்டு வயசுக்குள் கல்யாணம் என்றால் மாப்பிள்ளை தானே வந்து நம் வீட்டை கதவை தட்டி எங்கே என் வருங்கால மனைவின்னு கேட்பானா என்ன? நாம் இப்போதிலிருந்தே வரன் பார்த்தால் நல்லது. ஜாதகம் ஒரு பக்கம் கேரண்டி தந்தாலும் நாமும் ஓடி ஆடி மாப்பிள்ளை தேடுறதுதான் புத்திசாலித்தனம் என்றாராம் கோகிலாவின் தந்தை. பலன் பள்ளி படிப்போடு கோகிலாவின் கல்விக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டது. பெண் பார்க்கும் படலம் தொடங்கிற்று. தொடர்ந்து வந்து போனவர்கள் எல்லாருமே ஒரே மாதிரி பதில் சொன்னார்கள். பெண் பளிச்சென்றில்லை, பையனுக்கு விருப்பம் இல்லை. பளிச்சென்று இல்லை என்பதற்கு என்ன அர்த்தம்? கோகிலா பேரழகி என்னவோ இல்லைதான். மாநிறத்திற்கு சற்று குறைவான நிறம். கண்கள், மூக்கு, வாய், உடல்வாகு எல்லாமே மிக மிக சாதாரணம். கோகிலாவை ஒரு நாள் கமலத்திடம் கேட்டாள், ஏன் மாமி நான் பார்க்க நன்றா இல்லையா? கதையில வருமே அக்லி டக்லிங், அந்த ரகமா நான்? இதற்கு என்ன பதில் சொல்ல முடியும்? கோகிலாவின் கண்களில் கருணை இருக்கிறதே, அவள் முறுவலில் இதயம் இருக்கிறது. நிறத்திலும் உருவத்திலும் கவர்ச்சி இல்லை என்றால் அழகே இல்லை என்ற அர்த்தமா? பதினெட்டு வயதுக்குள் கட்டாயம் மணமகள் ஆவாள் என்று ஜோசியர் காரண்டி கொடுத்ததும் பத்தொன்பது வயதில் கோகிலா கன்னியாகத்தான் இருந்தாள். பள்ளி படிப்போடு கல்வி நின்று போனதுதான் கைமேல் பலன். கடைசியாக பெண் பார்க்க வந்தவர்களும் பையனுக்கு விருப்பமில்லை என்று எழுதின போது அவள் தந்தை, கோகிலாவுக்காக ஒருவன் இனிமேல பிறக்க போறான், அவன் எங்கேயோ இருக்கானே இருக்கான் என்று பதிலளிக்க முடியாத கேள்வியாக கேட்டார். கோகிலாவுக்கு கோபமும் அலுப்பும் மட்டுமில்லாமல் சிரிப்பு கூட வந்தது. அன்று காலை பத்தரை மணி இருக்கும். கோகிலா வழக்கம் போல் அழுக்கு துணிகளும் வாளியுமாக குழாய் அடிக்க வந்தபோது பக்கத்து வீட்டு வேலைக்காரி ஓடி வந்தாள். பெரியம்மா பாத்ரூமில் விழுந்துட்டாங்க, அழுதுகிட்டே உட்கார்ந்திருக்காங்க. அம்மா கமல மாமி விழுந்துட்டாங்களாம், நான் போய் பார்க்கிறேன் என்று கூவியவாறே பக்கத்து வீட்டுக்கு விரைந்தாள் கோகிலா. குளியலறை தரையில் கமலம் பரிதாபமாக உட்கார்ந்திருந்தாள். எழுந்திருக்க முடியலை. கோகிலா வலது காலை கீழே வைக்க முடியல என்றவள் பச்சை குழந்தை போல் வாய்விட்டு அழுதாள். வேலைக்காரியின் உதவியோடு அவளை தூக்கி நிறுத்தி இடது காலை மட்டும் மூன்ற சொல்லி தாங்கி பிடித்து அழைத்து வந்து படுக்கையில் படுக்க வைத்தாள் கோகிலா. ஒரு வலி நிவாரணி மாத்திரையை கொடுத்துவிட்டு தொலைபேசி மூலம் மாமியின் மகனுக்கும் பின் மருமகளுக்கும் விஷயத்தை சொன்னாள். அவர்கள் வரும் வரை கமலத்தின் அருகே அமர்ந்திருந்தாள். டாக்ஸியில் உட்கார்ந்து ஆஸ்பத்திரிக்கு சென்ற கமலம் ஸ்ட்ரெச்சரில் படுத்தபடி ஆஸ்பத்திரி வேனில் திருப்பினாள். வலது காலை சுற்றி கனமான இரும்பு வளையம் பொருத்தப்பட்டிருந்தது. ஐந்து கிலோவாது இருக்குமே, இதை எதற்கு மாமியின் காலோடு இணைத்திருக்கிறார்கள்? இதோடு எப்படி நடக்க முடியும் என்று கோகிலா யோசித்த போது மாமியின் மகன் நிலைமையை விளங்கி சொன்னான். கமலத்தின் வலது கால் இடுப்போடு சேரும் இடத்தில் எலும்பில் விரிசல் ஏற்பட்டிருக்கிறது. நல்ல வேளையாக முறிவு இல்லாமல் விரிசலோடு தப்பிவிட்டாள். அதனால் ஆபரேஷன் செய்ய வேண்டிய அவசியமில்லை. சில வாரங்களில் விரிசல் கூடிவிடும். அதுவரை காலை அசைக்க கூடாதாகையால் அசைக்க முடியாதபடி இரும்பு புரோம் ஒன்றை காலை சுற்றி பொருத்தி இருக்கிறார்கள். இனி சில வாரங்கள் படுக்கையோடு படுக்கையாக இருக்க வேண்டும்.
கமலம் அழுது கொண்டே இருந்தாள். என்ன பாவம் பண்ணினானோ, இப்படி படுக்கையிலேயும் சகலமும். பொறுத்துக்கோ அம்மா, உனக்குன்னு ஒரு நர்ஸு ஏற்பாடு பண்றேன். நாங்கள் ஆபீஸ் போறதுக்கு முன் வர மாதிரி திரும்பி வரும் வரை இருக்கிற மாதிரி என்றான் மகன். நடக்கிற காரியமாயுது. வீட்டையும் என்னையும் முன்பின் தெரியாத தயவில் ஒப்படைச்சால் என்ன வேண்டுமானாலும் ஆகலாம். நான் ரெண்டு மாசம் லீவுக்கு அப்ளை பண்றேன், கவலைப்படாமல் இருங்கள் அம்மா என்றாள் மருமகள். என்னால் எல்லோருக்கும் எத்தனை கஷ்டம் என்று கமலம் ஓயாமல் அழுதாள். கோயிலாவால் அந்த துயரத்தை தாங்க முடியவில்லை. நான் உங்களோடு இருக்கேன் மாமி. உங்கள் பிள்ளையும் மாட்டுப்பெண்ணும் கவலை இல்லாமல் ஆபீஸ் போகட்டும். இருவருமே வீட்டில் இல்லாத நேரத்தில் நான் உங்களோடு இருக்கேன். நான் பழகினவள் என்கிறதால் உங்களுக்கு கூச்சமாக இருக்காது. நிஜமாதான் சொல்றியா என்று கமலமும் அவள் குடும்பத்தினரும் ஆச்சரியப்பட கோகிலாவின் பெற்றோர் திகைத்தார்கள். மகளை தனியே அழைத்து சொன்னாள். கோகிலாவின் தாய், நீ புத்தி சுவாதீனத்தோடு தான் பேசுறியா? ஒரு கிழவிக்கு நர்ஸு வேலை பார்க்கிறது சுலபம்னு நினைச்சிட்டியா? இதில் என்ன கஷ்டம் அம்மா? நான் கூட இருந்தால் மாமி நிம்மதியாயிருப்பார். கால் நன்றாக குணமாகும். மாமியின் சகல தேவைகளையும் கவனிக்கணும். அசிங்கம் பார்க்க கூடாது. அவருடைய முணுமுணுப்பையும் புலம்பல்களையும் சகிச்சுக்கணும். நான் முகம் சுளிக்காமல் இருந்தால் மாமி ஏன் முணுமுணுக்கவோ புலம்பவோ போகிறாள்? நீ ஏன் முந்திரி கொட்டை மாதிரி நான் உதர்வேன்னு உளறி கொட்டினாய்? ஏனா மாமிக்கு இப்போது உதவி தேவை. அந்த உதவியை என்னால் தர முடியும். நீ ஒரு அரை பைத்தியம் கோகிலா. அப்படியா? வாக்கு கொடுத்தபடியே கமலத்தின் மகனும் மருமகளும் அலுவலகம் சென்ற பிறகு அவளை கவனித்துக் கொள்ள கோகிலா ஆஜரானாள். மாமியின் தேவைகளை உணர்ந்து அவற்றை பூர்த்தி செய்வதில் அவள் எந்தவித அருவருப்பையும் அடையவில்லை. துயரப்படும் ஒரு மனித பிறவியின் துயர் களையும் போது அந்த முகத்தில் நிம்மதியும் கலர்ச்சியும் தோன்றுகின்றனவே. இந்த காட்சிக்கு ஈடாக ஒரு காட்சி இருக்க முடியுமா? பொறுமைக்கும் சேவைக்கும் இதைவிட சிறந்த பரிசு கிடைக்க முடியுமா? நாள் மேல் நாளாக நழுவிட்டு கமலம் இப்போதெல்லாம் அழுவதில்லை. கோகிலாவின் சேவையில் மென்மையையும் இதமும் இருந்ததை உணர்ந்தவள் தான் சிரித்த முகமாக இருப்பதுதான் நன்றி கூறும் ஒரே வழி என்று உணர்ந்தாள். தான் பிறந்த வளர்ந்த ஊரை பற்றியும் தன் சிறுமி பருவத்தில் சிறு சிறு சுவாரஸ்யமான சம்பவங்கள் பற்றியும் அழகழகான கதைகள் சொன்னாள். ஹாஸ்யமும் சிரிப்புமாக நாட்கள் நகர்ந்தன. எதிர்பார்த்தபடி எலும்பில் இருந்த விரிசல் சில வாரங்களில் மறைந்து விட்டது. காலில் இரும்பு வளைவத்தோடு ஆஸ்பத்திரிக்கு சென்ற கமலம் அது இல்லாமல் சக்கர நாற்காலியில் வீடு திரும்பினாள். இனி அவள் மெல்ல மெல்ல நடக்க ஆரம்பிக்கலாம். தன்னம்பிக்கை வரும் வரை கோகிலா உடன் இருப்பாள் என்பதால் பிரச்சனையே இல்லை. ஒரு நாள் நண்பகல் பொழுதில் இருவரும் பேசிக் கொண்டிருந்த போது கமலா சொன்னாள், கோகிலா, நீ ஏதோ ஒரு ஜென்மத்தில் யாராக பிறந்திருக்க வேண்டும் தெரியுமா? யாராக மாமி? பிளாரன்ஸ் நைட்டிங்கேல் என்ற நிகரற்ற நர்ஸாக. இது என்ன திடீர் ஞான உதயம் மாமி என்றாள் கோகிலா முறுவலித்தவாறு. உன் கண்களை பார்த்தால் மனம் அமைதி அடைகிறது. உன் புன்னகை பார்த்தால் மனசில் தைரியம் பிறக்கிறது. உன் ஸ்பரிசத்தில் துயர்களையும் ஏதோ தன்மை இருக்கும். உடல் வலி குறைஞ்சு போறது. இதையெல்லாம் தவிர உன் பெயரை எடுத்துக்கொள். கோகிலா. கோகிலா என்கிற சமஸ்கிருத வார்த்தைக்கு அர்த்தம் நைட்டிங்கேல் என்று ஆங்கிலத்தில் சொல்லும் பறவை. பொருத்தமாக இல்லையா?
கோகிலா வாய்விட்டு சிரித்தாள். பொருத்தமோ இல்லையோ, எத்தனை அன்போடு சொல்கிறீர்கள், அதற்கு ரொம்ப நன்றி மாமி. மாதங்கள் மறைந்தன. உங்கள் ரெண்டு பேருக்கும் தெரியுமா, கோகிலாவின் ஜாதகத்தை போன தடவை பார்த்து ஜோசியர் சொன்னாரே, அவன் மகா மடையன் என்றார் கோகிலாவின் தந்தை மனைவி மகளிடம். எப்படி என்றாள் கோகிலாவின் தாய். வேறொருவரிடம் அவள் ஜாதகத்தை காட்டினேன். இவன் கெட்டிக்காரன், பார்த்த உடனே இந்த பெண்ணுக்கு இருபது வயசுக்கு மேல தான் கல்யாணம் ஆகணும்னு சொன்னான். இருபது வயசுக்கு மேல் எத்தனை வருஷம் என்றாள் கோகிலா. என்னது இருபத்தொன்பது, இருபத்தாறு, முப்பது, நாற்பது எல்லாமே இருபதுக்கு மேல தானே அப்பா. வாயை மூடு, அதிக பிரசங்கி, என்ன தெரிகிறதோ இல்லையோ எதிர்த்து பேச தெரிகிறது. பேசாம என்னை காலேஜில் சேர்த்து விடுங்க அப்பா. ஏன் இன்னும் ஆவேசத்தோடு எதிர்த்து பேசவா? இப்போது நான் சொல்றதை கவனமாய் கேள். ஞாயிற்றுக்கிழமை உன்னை பெண் பார்க்க ஒரு பார்ட்டி வருது. அடக்க ஒடுக்கமாய் நடந்து கொள், புரிகிறதா? அப்பா, இன்னும் அவங்களுக்கு இந்த கேலி கூத்து அழுக்கேல. எது கேலி கூத்து? பெண் பார்க்கிறது நம் ஊர் சம்பிரதாயம். இது கேலி கூத்துனா காதல் கல்யாணம் தானே சிறப்போ? ஏன் தான் உன் புத்தி இப்படி கோணல் மணலாய் வேலை செய்யறதோ? கோகிலா பதில் சொல்லவில்லை. மற்றும் ஒரு முறை பிள்ளை விட்டார் விஜயம். மற்றும் ஒரு முறை விருப்பமில்லை என்ற நிகாரிப்பு. தெய்வமே! வெள்ளிக்கிழமை காலை கோகிலாவின் தாய் அவளிடம் ஒரு பெரிய பையையும் பணத்தையும் கொடுத்தாள். கூடவே நிறைய உபதேசமும் செய்தாள். நேரே பஸ் ஸ்டாண்டுக்கு போ. வழியில யாரோடும் பேசாதே. பஸ் வரும் வரை பொறுமையாக காத்திரும். பஸ்ஸில் எந்த தடியனாவது பல்லை இழித்தால் வேறு பக்கம் பார். சாமான் வாங்கும் லிஸ்டுகளும் பணமும் பத்திரம். லிஸ்ட் என்ன பிரமாதமா லிஸ்ட். கேசரிக்கு ரவை, நெய், முந்தரி, திராட்சை, பஜ்ஜிக்கு கடலை மாவு, இதெல்லாம் தானே? ஆமாம், இதெல்லாம் தான். அம்மாவின் குரலில் எரிச்சல், அப்பாவின் குரலை போல். பஸ் ஸ்டாண்டில் அதிக நேரம் காத்திருக்க வேண்டாதபடி உடனே பஸ் வந்துவிட்டது. கோகிலா ஏறினாள். கூட்டமான கூட்டம், உட்கார இடம் கிடைக்கவில்லை. ஒரு கையால் பையையும் மறு கையால் எதிர்ச்சீட்டையும் பிடித்தபடி நின்று கொண்டாள். பஸ் கிளம்பிட்டு. பஸ்ஸில் நாலைந்து இளைஞர்கள் பார்வையே பெண்கள் பக்கம் படர விட்டதை கவனித்தாள். தன் மேல் பட்ட பார்வை சகஜமாக அகல்வதை கவனித்தாள். மற்ற பெண்கள் மேல் பார்வைப்பட்டு அசிங்கமாக குத்தி நிற்பதை கவனித்தாள். அம்மாவின் உபதேசம் நினைவுக்கு வந்தது. எந்த தடியனாவது பல்லை இழிச்சாலை வேறு பக்கம் பார். சற்றென்று அவளுக்கு ஓர் உண்மை உணர்வாயிற்று. எத்தனையோ முறை அவள் பஸ்ஸில் பயணித்திருக்கிறாள். கூட்டத்தில் நின்று சாமான் வாங்கியிருக்கிறாள். யாருமே அவளை பார்த்து பல்லை இழித்ததில்லை. நான் அத்தனை குரூபியா என்று ஒரு கணம் எண்ணி மனம் நொந்தாள். ஆனால் சற்று யோசித்ததும் அந்த எண்ணம் அகன்றது. குரூபியான ஒருத்தியை கண்டால் காண்பவர்களின் முகத்தில் கண்களில் கொஞ்சமாவது அதிர்ச்சி தோன்றும். அவளை காண்பவர்களிடம் அந்த அதிர்ச்சி இல்லை. அவள் மேல் சாதாரணமான படிந்த பார்வை. சாதாரணமாக அவளை ஆராய்ந்து சாதாரணமாக விலகிற்று. அதில் அதிர்ச்சியும் இல்லை, சுவாரஸ்யமும் இல்லை. என் தோற்றம் யாரையும் சலனப்படுத்தவில்லை, யாரையும் ஈர்க்கவில்லை, எந்த விதமான விருப்பையோ வெறுப்பையோ தோற்றிக்கவில்லை.
என்று தெளிந்தபோது அடிமனதில் சற்றென்று ஒரு நிம்மதி படர்ந்தது. ரோட்டில் யாரோ குறுக்கே பாயவே பஸ் ஓட்டுநர் பிரேக்கை அழுத்தினார். பஸ் எதிர்பாராமல் குலுங்கி நின்றது. கோகிலா ஒரு கணம் தடுமாறினாள். ஆனால் விழாமல் சமாளித்தாள். கையிலிருந்த பை மட்டும் நழுவி விழுந்தது. அவள் அருகே நின்றிருந்த ஒரு வாலிபன் குனிந்து அதை எடுத்து அவளிடம் கொடுத்தான். ஓ thanks என்று அதை பெற்றுக் கொண்டாள் கோகிலா. Welcome sister என்று அவன் மென்மையாக முறுவலித்தான். மின்சாரம் பாய்ந்தாற் போல் ஒரு கணம் சிலாகி போனாள் கோகிலா. சிஸ்டர், எத்தனை அழகான வார்த்தை இது. அவள் பார்க்க பளிச்சென்றில்லை. வேண்டாம், அவசியமே இல்லை. அவளுடைய தோற்றம் காண்பவர்கள் மனதில் விருப்பு வெறுப்பை தோற்றுவிக்கவில்லை. கமலம் மாமி சொல்வது உண்மை என்றால் அவள் கண்களும் முறுவலும் ஒரு நோயாளிக்கு அமைதியையும் தைரியத்தையும் தருகின்றன. அவளுடைய ஸ்பரிசம் தோற்றவரின் துயர் களைகிறது, வலி மாற்றுகிறது. இது ஒரு வரப்பிரசாதம். இதுவே பெரும் பாக்கியம். கோகிலா பஸ்ஸிலிருந்து இறங்கினாள். மற்றொரு பஸ்ஸில் ஏறி வீட்டுக்கு வந்தாள் காலி பையோடு. சாமானெல்லாம் எங்கே என்றாள் அவள் தாய். நான் வாங்கல. ஞாயிற்றுக்கிழமை பிள்ளை வீட்டார் வரும்போது மானம் போகணுமா? ஞாயிற்றுக்கிழமை யாரும் வரப்போவதில்லை. உளராதே கோகிலா. உனக்கு தெரியுமா அம்மா, நான் நர்ஸாக போகிறேன், சந்தோஷமாக இருக்க போகிறேன். பைத்தியமா உனக்கு? உன் அப்பா இதை கேட்டால் ஆகாயத்துக்கும் பூமிக்காக குதிப்பார். வளர்ந்த பெண்ணும் பார்க்காமல் கை நீட்டி அடிப்பார். அவள் தாய் சொல்லிக்கொண்டே போனாள். ஆனால் கோகிலாவின் காதில் எதுவுமே விழவில்லை. கற்பனை சிறகடித்து பறந்தது. நர்சிங்கேல் சிஸ்டர் கோகிலா, கோகிலா நைட்டிங்கேல். இன்றைய சிறுகதையில் வரும் கோகிலா தனது வாழ்க்கையை சரியாக எடுத்துக்கொண்டாள். தன் இருபது வயதில் அவள் திருமண பந்தத்தில் ஈடுபடாமல் தன் நர்ஸாக படிக்கப் போகிறாள். பெண்கள் விழித்துக் கொள்ள வேண்டும். படிப்பு என்பது நமது வாழ்க்கையில் மிக முக்கியமான ஒன்று. அதை படித்து முடித்து திருமண பந்தத்தில் ஈடுபட வேண்டும். சில பெண்கள் தன் இருபது வயதில் தன் வாழ்க்கையை தேர்ந்தெடுத்து அந்த வாழ்க்கையில் அவர்கள் சின்ன பின்னமாக செல்கின்றார்கள். அதை நான் என் கண் முன்னே பார்க்கின்றேன். ஆனால் இந்த கோகிலா மாதிரி தன் வாழ்க்கையை தானே தேர்ந்தெடுத்து சிறப்பாக அமைக்க முடிவெடுத்து விட்டாள். அவள் நைட்டிங்கேல் ஆகிவிட்டாள். இன்றைய சிறுகதை பற்றிய கருத்துக்களை தாங்கள் கமெண்டில் பதிவு செய்யலாம். மீண்டும் அடுத்த சிறுகதையில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.